Welcome to Gaja blog. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் அருகில் அச்சரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நடுபழனின்ற ஊரில் தாங்க இருக்கோம். நடுபழனி கோவில் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துசுவாமி சித்தர் மூலமாக தாங்க இந்த கோவில் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போனதுமே வலது பக்கத்தில் விநாயகர் சன்னதியும் பக்கத்திலேயே அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள், ராஜேஸ்வரி அம்மன், நவகிரக சன்னதியும் இருக்குங்க. நவகிரக சன்னதியை தாண்டி சிறிது தூரம் வரும்போது பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை மாதிரியே செயற்கையான நீரூற்றும் அமைச்சிருக்காங்க. முக்கிய தெய்வமான ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி பழைய தெய்வ சிலை பழுதடைந்ததால் 2008ஆம் ஆண்டு மரகதத்தால் ஆன புதிய தெய்வ சிலை அமைச்சிருக்காங்கங்க. வள்ளி தெய்வானையுடன் கல்யாண உற்சவ கோலத்தில் காட்சியளிக்கிறாருங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 70 வருஷம் பழமையான கோவில் தாங்க. ஒரு சிறிய மலையின் மீது தாங்க இந்த கோவில் இருக்குது. மொத்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா 128 தாங்க. கார் பைக் போகிற மாதிரியுமே வழி அமைச்சிருக்காங்க. நம்ம முருகரை வந்து தரிசிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த முருகர் கோவில் உருவாக்கப்பட்ட முத்துசுவாமி சித்தர் ஜீவ சமாதி ஆலயத்தை தாங்க பார்க்க போகிறோம். முத்துசுவாமி சித்தர் தரிசனம் முடித்ததும் பார்த்தீங்கன்னா முதலில் விநாயகரையும் பிறகு மயில் வாகனரையும் முன்மண்டபத்தில் தரிசிக்கலாங்க. நம்ம சாமி தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோவில் கருவறைக்குள்ளே ஃபோட்டோஸ் அலவுடு இல்லைங்க, அதனால் ஃபோட்டோஸ் எடுக்கலை. இங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகர் தோற்றத்தில் 45 அடி உயர சிலை வந்து அமைச்சிருக்காங்கங்க. பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் இந்த நடுபழனி பற்றி விஷயம் தெரியாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு ஃபேமிலியோடு வாங்க. உண்மையாலுமே முருகரை பார்க்க ஒரு விதமான அமைதியாக இருந்துச்சுங்க. ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா அரோகரான்னு கமெண்ட் பண்ணுங்க.